Higher Education Department policy நோட்னு சொல்லிட்டு 2022-23இல் சொல்லப்பட்டது. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, இது சட்டசபையில் வந்து சொல்லப்பட்ட விளக்கங்கள். So budget estimate for the year 2022-23இல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5668 கோடி ரூபாய் வந்து செலவு கணக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனுக்கு 3259 கோடி, அது மாதிரி யூனிவர்சிட்டிஸ் பார்த்திங்கன்னா 698 கோடி அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் so number of technical education 2021-22 கணக்கின்படி கவர்மெண்ட் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் வந்து மொத்தம் 62 இருக்குது, பாலிடெக்னிக் 51 இருக்குது, இன்ஜினியரிங் 11 இருக்குது. கவர்மெண்ட் எய்டட் வந்து மொத்தம் இன்ஜினியரிங் காலேஜ் 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் 34, 37, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் 539, பாலிடெக்னிக் 406, 959 மொத்தம் இன் டோட்டல். அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 20, மொத்தம் 1082 இன்ஸ்டிடியூஷன் இது டெக்னிக்கல் எஜுகேஷன் கீழே இருக்குது. ஸோ அதே 2022-23இல் மொத்தம் யூனிவர்சிட்டிஸ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜர் university, Anna university, Bharathiar university, Bharathidasan university, Mother Teresa university, Alagappa university, Manonmaniam Sundaranar university, Periyar university, Tamil Nadu open university, Thiruvalluvar university, Tamil Nadu teacher education university, Annamalai university, இது மாதிரி மொத்தம் யூனிவர்சிட்டிஸ்க்கான லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. இது 2023-24ஆம் கல்வியாண்டுக்குள்ள சொல்லப்பட்டது. அதுலேயும் பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் எஜுகேஷன் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வருடத்துக்கான 2023-24 கல்வியாண்டுக்கான 6966 கோடி வந்து மொத்தம் செலவிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனில் 3883 அப்படிங்கிறத செலவினங்கள் கொடுத்துருக்காங்க. யூனிவர்சிட்டிஸுக்கு 769, டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் 2173 கோடி. இது கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தான் வந்து change of methodology, recruitment methodology வந்து நாங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு தூரம் மாற்றுறோம். 2331 ரெகுலர் ஃபேக்கல்ட்டிக்கு ஏற்கனவே கால்ஃபர் பண்ண arts and science college TRB பார்த்தீங்கன்னா 28/8/2019, 4/10/2019இல் நோட்டிஃபிகேஷன் விட்டு பல்வேறு காரணங்களால் அதை வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ கவர்மெண்ட் இதுக்கு வந்து சீரியஸ் நோட் எடுத்து நாங்கள் ஹை லெவல் கமிட்டியெல்லாம் மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணி அதன் மூலமாக பார்த்திங்கன்னா வெயிட்டேஜை நாங்கள் பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 200 மார்க்குக்கு ரிட்டன் எக்ஸாம், 30 மார்க்குக்கு இன்டர்வியூ அப்படிங்கிற பேசிஸில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் நாங்கள் எக்ஸாமுக்கு வந்து மெத்தடாலஜியை நாங்கள் மாற்றிருக்கோம் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ். ஸோ இதன் மூலமாக பார்த்திங்கன்னா 4000 ரெக்ரூட்மெண்ட் ப்ரொஃபஸர்ஸ் வந்து நான் வேக்கன்சிக்கு வந்து நாங்கள் இதை மாற்றுறோம் அப்படின்னு. ஸோ இதோட ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா 4000 வேகன்சிக்கான கவர்மெண்ட் காலேஜ் வந்து இதை டேக் இன்டு கன்சிடரேஷன். எஸ்டிமேட் வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 2019-20 படி. ஸோ டோட்டல் இன்க்ளூட் பார்த்தீங்கன்னா 2331 2019 டிஆர்பியில் கால்ஃபர் பண்ணதோட சேர்த்து நாங்கள் இதையும் சேர்த்து கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து அப்போ அப்ளை பண்ணவங்க இதுக்கு சேர்த்து புதுசாக அப்ளை பண்ண வேண்டியதில்லை.
ஸோ இந்த ஃப்ரெஷ் ரெக்ரூட்மெண்ட் அப்படியே இருக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து இது வந்து சிலபஸ் எல்லாமே ரிட்டன் எக்ஸாம் வந்து நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து 1895 கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து நாங்கள் வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ராசஸ் ரெக்ரூட்மெண்ட் 4000 போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா சம்டைம் வெல்ஃபேர் ஆஃப் the ஸ்டூடெண்ட்டுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா 1895 கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து, ஸோ அது எந்த வேகன்சினா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேகன்சிக்கு 11 மாதங்களுக்கு மாத ரூபாய் 20,000 சம்பளம். Existing method of recruitment guest lectures அப்படிங்கிறது கொஞ்சம் அதையும் மாடிஃபை பண்ணியிருக்கோம். அப்ளிகேஷன் எல்லாமே ஆன்லைனில் இன்வைட் பண்ணி எலிஜிபிள் கேண்டிடேட் மட்டும் கமிட்டி ஒன்று ஃபாலோ பண்ணி அந்த stimulate select candidates meritorious guest lecturers வந்து ஃபாலோ பண்ணி டிரான்ஸ்பரண்ட் மேனரில் செலெக்ஷன் போட்டோம். இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1772 கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ண. 1895 கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் 1772 பேர் கெஸ்ட் லெக்சராக செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த காலேஜ் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் காலேஜஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் மொத்தம் 163 காலேஜஸ் இருக்குது. இது கவர்மெண்ட் எய்டட் 139, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் 633, மொத்தம் 935 காலேஜஸ் டோட்டலாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் அண்டு இது வரிசையாக இந்த மாதிரியான காலேஜஸ் பார்த்தீங்கன்னா oriental school of social work, college of education சொல்லிட்டு 7 இருக்குது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்னு பார்த்தீங்கன்னா 163 கல்லூரிகள் இருக்குது. மொத்தமாக செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் வந்து மொத்தம் 633, அப்புறம் கவர்மெண்ட் எய்டட் 139, மொத்தமாக 935 காலேஜஸ் வந்து டோட்டலாக தமிழ்நாட்டில் இருக்குது. இது current academic year higher education department 2024-25 கல்வியாண்டில் ஹையர் எஜுகேஷனில் மொத்தமாக சொல்லப்பட்ட விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்த டோட்டலில் இது வரைக்கும் வந்த பட்ஜெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2024-25 பட்ஜெட்டில் தான் 8,211 கோடி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ டைரக்டர் காலேஜ் எஜுகேஷன் 4,470 கோடி ரூபாயும், டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் 2,711 கோடி ரூபாயும் செலவிடப்பட்டிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 8,211 கோடி செலவினங்கள். இதே வருடத்தில் புதுமை பெண், நான் முதல்வன் திட்டங்கள் அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன், நான் முதல்வன் திட்டத்துக்கு இது மாதிரியான நிறைய இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடாப்ட் பண்ணி அவங்க நிறைய ஸ்கீம் காலேஜ் மொத்தம் 8,67,947 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டடி பண்ணுறாங்க காலேஜ். அவங்களுக்கு எல்லாமே டைரக்டராக காலேஜ் எஜுகேஷனில் ஸ்கில் ப்ரோக்ராமுக்காக 15,753 பேர் வந்து ஆஃபர் லெட்டர் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாப் ஃபேர் வந்து இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க 63,665 பேர் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4000 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட் வந்து கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கறதுக்காக குவாலிஃபைட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இம்பார்ட்டன்ட் இஷ்யூஸ் என்னென்னா after discussing with stakeholders 4000 post வந்து assistant professor government arts and science காலேஜில் வந்து நாங்கள் ஃபில்அப் பண்ண போகிறோம். காம்படிட்டிவ் எக்ஸாம் மூலமாக இது வேகன்சி ஃபில்அப் பண்ண போகிறோம். 2019-20 கணக்குப்படி based on the notification dated 14/3/2024 இது இஷ்யூ பண்ணியிருக்காங்க. டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து இதுக்கான ரிட்டன் எக்ஸாம் வந்து ஸ்கெடியூல் பண்ணுறது ஆகஸ்ட் 2024ன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க.
இதில் மொத்தமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மொத்தமாக வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளர்கள் மொத்தம் பார்த்திங்கன்னா 2022 25/11/2022 அன்னைக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சுழற்சி 1ல் மட்டும் அனுமதிக்கப்பட்ட 2423 கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்தாமல் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ 2423 ஷிஃப்ட் 1ல் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து டெம்பரரி டீச்சர்ஸ். அதில் அதே மாதிரி ஷிஃப்ட் 1ல் 1895 கௌரவ விரிவுரையாளர்களை வந்து நியமனம் செய்வதற்கான ஆர்டரையும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா தற்போது உள்ள அரசு கல்லூரிகள் காலியாக உள்ள பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா 7198 உதவி பேராசிரியர் பணியிடங்களில் 5303 கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருகிறாங்க. மீதமுள்ள 1895 பணியிடங்கள் காலியாக உள்ளன. மாணவர்களுக்கு சிரமம், வகுப்பு நடத்துவது சிரமமாக உள்ளது இருப்பதாகவும் மாணவர்களுக்கு தரமான கல்வியினை வழங்குவதற்காகவும் கூடுதல் ஆசிரியர் தோற்றுவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்ய வேண்டிய அவசியம் என தெரிவித்துள்ளார். அதன்படி மேலும் இரண்டாவது படிக்கப்பட்ட கூட்டத்தின் அறிவின்படி அரசு கலைக்குழு காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் நேரடி நியமனம் உதவி பேராசிரியர் நியமனம் செய்யப்படும் வரை மாணவர் கருதி 1895 தற்காலிக கௌரவராக கீழ்கண்டுவாறு நியமனம் செய்யலாம். அவர் பல்கலைக்கழக மானியக்குழு மற்ற ரூல்ஸ்லாம் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இவ்வளோ வேக்கன்சியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இது பல்கலைக்கழக மானியக்குழு 2018 சொல்ல உரிய கல்வித்துறை மட்டுமே வந்து உங்களை நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத சேர்த்துட்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சுழற்சி 1ல் காலியாக உள்ள பணிகளுக்கு தான் 1895 கௌரவராக நியமனம் செய்வதற்கான தொகுப்பூதியம் வழங்குவதற்கு ஓராண்டிற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறதையும் சொல்லி, ஸோ இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட சுழற்சி 1ல் ஏற்கனவே 2021-22 2423 கௌரவ விரிவுரையாளர்கள் கெஸ்ட் லெக்சர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட கூடுதலாக 1895 அப்படின்னா ஸோ அதோட சேர்த்து ஸோ பரிசீலிக்கப்பட்டு இணைப்பில் கண்டுள்ள நெறிமுறைகளின்படி அவங்களுக்கான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே ஒப்பளிக்கப்பட்ட செலவினம்ங்கிறது வந்து திருத்தி நிதி ஒதுக்கத்தில் ஒதுக்கம் செய்யப்பட்ட அந்த செலவினத்தை எதிர்நோக்கி மேலே உள்ள 7இல் ஒப்பளிக்கப்பட்ட செலவினத்தை மேற்கொள்ள 2022-23 துணை மானிய கோரிக்கைகள் சேர்க்கப்பட்டு சட்டமன்ற பேரவையின் கவனத்திற்கு ஒரு சிறப்பு நிகழ்வாக எடுத்து செல்லப்பட வேண்டும். இவ் செலவினத்தை 2022-23 துணை மதிப்பீடுகளை சேர்ப்பதற்கு மற்றும் திருத்திய மதிப்பீடு இறுதி திருத்த நிதி ஒதுக்கத்தில் சேர்ப்பதற்கு தனித்தனியாக கருத்துருக்களை உரிய நேரத்தில் நிதி துறைக்கு அனுப்புமாறு கல்லூரி கல்வி இயக்குநர்களால் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் கல்வியியல் கல்லூரிகள் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்யப்படும் போது ஆசிரியர் மாணவர்கள் விகிதாச்சாரம் ஒரு ஆசிரியருக்கு 30 என்ற விகிதாச்சாரத்தின்படி அமைந்துள்ளதை உறுதி செய்து கொள்ளுமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் அறிவுறுத்தப்படுகிறார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
இவ்வாறு நியமனம் செய்யப்படும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கௌரவ விரிவுரையாளர்கள் பார்த்திங்கன்னா இந்த வருடத்திற்கு இந்த மானிய கோரிக்கைகளை எதிர்பார்ப்பது அப்படின்னு பார்த்திங்கன்னா பணி நிரந்தரம், அது மாதிரி வந்து அரசாணை 56 GO 56ல் பணி நிரந்தரம் செய்யப்படுவதாக இருக்கட்டும், அது மாதிரி வந்து நீதிமன்ற தீர்ப்பின்படி உயர் நீதிமன்றத்திற்கான, இது நம்ம நேற்று ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம், நீதிமன்ற தீர்ப்பின்படி 50,000 ரூபாய் ஊதியம் வழங்குவதற்கான சேர்த்து அதோட மகப்பேறு விடுப்பு, பணி பாதுகாப்பு, இது மாதிரியான நிறைய விஷயங்களை முன்னெடுப்பாக வச்சுருக்காங்க. இவர்கள் பணியமர்த்தப்படும் போது ஒவ்வொரு கௌரவருக்கும் தொகுப்பூதியம் மாதம் 20,000 ரூபாய்க்கு மிகாமல், இது அந்த காலகட்டத்தில் 20,000 ரூபாய் ECS மின்னணு கௌரவ விரிவுரையாளருக்கு தொகுப்பூதியம் வழங்கப்படுவதால் வருவாய் விலை ஒட்டிய பற்றுச்சீட்டு பெறுதல் தேவையில்லை. ECS படிவத்தில் கௌரவ விரிவுரையாளர்களின் கையொப்பம் போதுமானது. பணியமர்த்தப்படும் கௌரவ விரிவுரையாளர்களின் விவரங்களை சார்ந்த மண்டல கல்வி இயக்குனர் மற்றும் முத்திரையிட்ட உரையில் கல்லூரி கல்வி இயக்குநருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கான தொகுப்பூதிய அடிப்படையில் நடப்பாண்டுக்கான இறுதி நாள் ஏப்ரல் 30 வரை பணியமர்த்தலாம். தற்போது பணியமர்த்தப்படும் கௌரவ விரிவுரையாளர்கள் முறையாக நியமனம் செய்யப்படும் உதவி பேராசிரியர் பதவியேற்கும் நாள் அன்றோ அல்லது இடமாறுதல் மூலம் அப்பணியிடம் நிரப்பப்பட்டாலோ அல்லது கல்லூரிக்கு கடைசி வேலை நாள் அன்றோ இவற்றில் எது முன்னர் நிகழ்கிறதோ அன்று பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற விவரத்தினை பணியமர்த்தப்படும் நாள் என்றே கௌரவ தெரிவிக்க வேண்டும். தற்போது பணியமர்த்தப்படும் கௌரவ முறையான நியமனம் பெற எந்தவித முன்னுரிமையும் அளிக்கப்படாது அப்படிங்கிறதையும் இதில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கௌரவர்கள் பணியமர்த்தலில் மேற்கொண்ட நெறிமுறைகள் தவறாது கடைபிடிக்க வேண்டும் என்றும் எந்தவித புகாருக்கும் இடமளிக்காமல் இணை இயக்குநர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற நிர்வாக நலன் கருதி பணியமர்த்தப்படும் கௌரவர்கள் ஏதேனும் விசாரணை குழு அடிப்படையில் அவர்களுக்கு விடுவிக்க முழு அதிகாரம் உண்டு. இதுதான் GO 56. So Tamil Nadu College Education Service regularisation of guest lecturers working in government arts and science college order issued 21/3/2020 பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃப்ளோர் அசம்பிளிலேயே announcement of minister higher education floor on assembly letter பார்த்தீங்கன்னா 14/12/2018 இதை பற்றி சொல்லியிருக்காங்க. Director of college education letter பார்த்தீங்கன்னா 26/11/2018, அது மாதிரி 14/8/2019 இந்த காலகட்டத்திலையுமே. ஸோ லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் வந்து ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்லுங்க, considering the long period of service <laughs> rendered by the guest lecturers working in a government colleges and government arts and science college and colleges of education. A special test will be conducted by the Teacher Recruitment Board for the post of assistant professor for those who qualified as per the University Grants Commission norms <laughs> and successful candidate services will be regularized and they will appointed in regular post. So 2018-19 வந்து higher education minister legislative assembly சட்டசபையில் சொன்னது என்னென்னா, அதிக நாட்கள், அதிக வருடங்கள் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கிற கௌரவ விரிவுரையாளர்கள், Government Arts and Science College, colleges of education, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக, ஸோ போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு, ஸோ யார் யாரெல்லாம் qualified as per the UGC, University Grants Commission நார்ம்ஸில் வராங்களோ, சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட்டுக்கு வந்து சர்வீசஸை ரெகுலரைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும், அவங்கள அப்பாயின்மெண்ட் ஆஸ் ஏ ரெகுலர் டீச்சர்ஸாக நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. இதன் படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, 1146 கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து வேகன்சிக்கு வந்து டேரெக்டாக 2018-19 காலகட்டத்தில், ஸோ அவங்களுக்கான ரெகுலரைசேஷன் ஆஃப் கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ரெண்டு ஃபேஸாக நான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஃபேஸ் அப்படின்னா என்னென்னா, இரண்டு கட்டமாக அதை மாற்றிருக்காங்க. ஸோ ஆஃப்டர் கேர்ஃபுல் எக்ஸாமினேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ன்றது இதையுமே வந்து அரசாணையாகவே ஜிஓ 56லேயே சொல்லியிருக்காங்க. அரசாணை 56இல் பார்த்தீங்கன்னா, இது வந்து original recruitment process, guest lectures should be filled up to the norms of an open competition process. அதே மாதிரி செலெக்ஷன் ஆஃப் கெஸ்ட் லெக்சர்ஸ் அப்போ ப்ரப்போஸ் டு பி ரெகுலரைஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஸ்டிக் டு 1146 பேர் தான் பணி நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த 1146 கெஸ்ட் லெக்சர்ஸ் எல்லாமே அப்ரூவ்டு வேகன்சி, அதாவது 2017-18, 18-19 இந்த காலகட்டத்தில் regularisation of guest lectures two ஃபேஸஸாக நாங்கள் பண்ண போகிறோம். இதை ஸ்பீட் பண்ணுற மூலமாக scrutinising application, certificate verification and preparation of rank list கமிட்டிங்கிறது வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க. Directorate of College Education member, Chennai member, அது மாதிரி Joint Director of College Education Teacher Recruitment Board and JD, Joint Director of College Education PND member and Joint Director of College Education Finance and Regional Director, Joint Director College of Education member அப்படின்னு வரிசையை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விலையின்படி 2009 selection of guest lecture propose regularise பண்ணுறதுங்கிறது assistant professor வந்து பேசிஸ் ஆன் ப்ரொசீஜர் கான்டம்ப்ளேட்டட் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே 2009 4/12/2009க்கான அரசாணையும் 8/3/2013க்கான கவர்மெண்ட் லெட்டரும் இதையும் சொல்லி அலாட்டிங் மார்க்ஸ் வந்து ஸ்டிபுலேட்டட், அதன்படி வந்து நாங்கள் உங்களுக்கு மார்க் வந்து உங்களுக்கு ஸ்டிபுலேட் பண்ணணும். ஸோ கெஸ்ட் லெக்சரை வந்து பர்மனெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பேசிஸில் பர்மனெண்ட் பண்ணுறது வந்து ஏற்கனவே அரசாணையை மென்ஷன் பண்ணி, so Director of College Education இதுக்கு ஒரு அரேஞ்சில் சஃபிஷியன்ட் எக்ஸ்பர்ட் வந்து கொடுக்கணும். காலேஜஸ், கவர்மெண்ட் காலேஜில் இன்டர்வியூ பேனல் வந்து facilitate selection of guest lecturers வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ப்ரொபோஸ்ட் அவங்க ரெகுலரைஸ் பண்ணுறதுக்காக வச்சிருக்கணும். டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் வந்து ஃபுல்லாக ஃபெசிலிட்டி இதுக்கு identification adequate subject expert பண்ணியிருக்கணும். Tamil Nadu State Universities to Directorate of College Education படியும் சொல்லியிருக்கணும். So Director of College Education இதில் இருக்கிற list of qualified guest lecturers as per the University Grant லிஸ்ட்டில் எடுத்து கெஸ்ட் லெக்சர் யாரெல்லாம் இந்த ஃபுல்ஃபில் எலிஜிபிள் கண்டிஷன்ஸில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபேர் சான்ஸ் கொடுக்கணும். அது மாதிரி கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ரெகுலரைசேஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்டட் டிரான்ஸ்பரண்ட் மேனராக இருக்கணும். ஸோ ப்ரொசீஜர் வந்து கவர்மெண்ட் இதை அண்டர்டேக் பண்ணி இஷ்யூ பண்ணலாம். டைம் டு டைம் வந்து இது ஆத்தரைஸ் பண்ணுற செலெக்ஷன் கமிட்டி போர்டு கரெக்டாக இருக்கணும். இன்டர்வியூ போர்டு வந்து ஒரு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் அண்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கணும். ரெண்டு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் கவர்மெண்ட் காலேஜில் இருக்கணும். கெஸ்ட் லெக்சர்ஸ் ப்ரொபோஸ்ட் ரெகுலரைசேஷனுங்கிறனால assistant professor shall be fulfil the criteria, UGC NET SET முடிச்சிருக்கணும், இல்லை பிஹெச்டி முடிச்சிருக்கணுங்கிறது. Services of the selected guest lecturers, assistant ப்ரொஃபஸராக அவங்கள சொன்ன மாதிரி ரெகுலரைஸ் பண்ணுறதுனால அந்த செலெக்ஷன் ஆஃப் அத்தாரிட்டி அந்த என்னைக்கு டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த தேதியிலேருந்து. ஸோ இதனால் வந்து initial appointment of guest lecturers வந்து நாங்கள் என்டர்டெயின் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது. Minimum service of 5 years, guest lecturers வந்து அவங்களோட எசென்ஷியல் குவாலிஃபிகா மினிமம் 5 வருடம் குறைந்தபட்சமாக அந்த கல்லூரியில் வந்து அவங்க பணியாற்றிருக்கணும். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ரெகுலரைஸ் பண்ணிடலாம். ஸோ இவங்க சர்வீஸ் ரெண்டர் பண்ணுறது எந்த தேதியிலேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் காலேஜஸில் இருக்கிறது மட்டும்தான், அரசு கலை கல்லூரியில் மட்டும் இருக்கிறது மட்டும்தான் நாங்கள் எடுத்துக்குவோம். அதுவும் அந்த சர்வீஸ் வந்து 30/9/2019 அப்படிங்கிற காலகட்டத்தில் உள்ளதை மட்டும்தான் எடுத்துக்குவோம். ஸோ கால்குலேஷன் வந்து அந்த குவாலிஃபைங் இயர் சர்வீஸ்லேருந்து, அதுக்கு முன்னதாக, அதுலேருந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா 2014 13லேருந்து qualified. So selection of guest lecturers process அப்படிங்கிறது டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ அப்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நோ சீனியாரிட்டி, அந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் ரெண்டர் பண்ணுற சர்வீஸ், இதெல்லாம் நாங்கள் என்டர்டைன் பண்ண மாட்டோம். அசஸ்மெண்ட் வந்து made by the committee, so அதுதான் ஃபைனல். ஸ்பெஷல் டெஸ்ட் அப்படிங்கிறது ஏற்கனவே நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் assessment made by the above committee shall be considered as a special test mention in the announcement. So fixation of selection of guest lecturer seniority and decided prior approval of the personnel administration reform department பொறுத்தல தான் அது மாறும். ரூல் ஆஃப் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக செலெக்ஷன் ஆஃப் கெஸ்ட் லெக்சர்ஸில் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் Tamil Nadu College Education Service regularisation of guest lecturers அப்படிங்கிறத கொடுத்து working in Government Arts and Science College orders issue பண்ணது 21/3/2020லேயே இதை பற்றி சொல்லியிருக்காங்க.